குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றா வாடகை என்ன தர வேண்டும்? குமரி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும். காதல் நெஞ்சை தந்துவிட்டு குடியிருக்க நீ வர வேண்டும். திங்கள் தந்த திங்கள் நம் கன்னி ஊர்வலம் வருவே. அவள் உன்னை கண்டு உயிர் காதல் கொண்டு தன் உள்ளம் தன்னையே தருவாள். நான் அள்ளி கொள்ள அவள் பள்ளி கொள்ள சுகமெல்லாம் மெல்லவே புரியும். கை தொடுவார் தொடாமல் தூக்கம் வருமோ? துணையை தேடி நீ வரலாம். குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றா வாடகை என்ன தர வேண்டும்? என்பது பூவை கண்ட இவை தேவை என்று வருவோர் யாரென்னு கேட்டதேன் நான் தரவோடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் என்ன ஒரு நாளும் அழகு குறையாது. அழகை வராமல் ஆசை வருமோ? முதம் தேடி நீ பெறலாம். அடி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும். காதல் நெஞ்சை தந்துவிட்டு குடியிருக்க நீ வர வேண்டும். Oh, bye, see you next song.